அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு செய்தி. ஏழு மாநில இடைத்தேர்தல் நிறைவு, அதிகபட்ச வாக்குப்பதிவு எங்கு? ஏழு மாநிலங்களில் உள்ள 13 தொகுதிகளுக்கு இன்று ஜூலை 10ஆம் தேதி இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெற்றது. இதில் அதிகபட்சமாக தமிழ்நாட்டில் உள்ள விக்கிரவாண்டியில் அதிக வாக்குகள் பதிவாயின. தமிழ்நாடு, மேற்கு வங்கம், ஹிமாச்சல் பிரதேசம், உத்தராகண்ட், பஞ்சாப், பீகார், மத்திய பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் காலியாக உள்ள சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் நடைபெற்றது. இதில் அதிகபட்சமாக தமிழ்நாட்டின் விக்கிரவாண்டி தொகுதியில் 77.73% வாக்குகள் பதிவாயின 5 மணி நிலவரப்படி. அதற்கு அடுத்தபடியாக ஹிமாச்சல பிரதேச மாநிலம் நலகர் தொகுதியில் 75.22% வாக்குகள் பதிவாயின. ஹிமாச்சல் பிரதேசம் டெஹ்ரா 46.47%, ஹமீர்பூர் 65.78%, நல்கர் 75.22%, பீகார் ரூபாலி 51.14%, மத்திய பிரதேசம் அமர்வாரா 72.89%, பஞ்சாப் மேற்கு ஜலந்தர் 51.30%, உத்தராகண்ட் பத்ரிநாத் 47.68%, மங்களூர் 67.28%, மேற்கு வங்கம் பாக்தா 65.15%, ராய்கஞ்ச் 67.12%, மணிக்தலா 51.39%, ரனாகாட் தக்ஷின் 65.37%.